நாளைய பஞ்சாங்கத்தை இன்றைய தொகுத்து வழங்குவர் உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஒவ்வொரு நடைமுறை உண்டு. அதில் எனக்கு இறைவன் அளித்த ஒரு நடைமுறை தான் இந்த நாளைய பஞ்சாங்கத்தை உங்களுக்கு தெரிவிப்பது. நீங்கள் காலண்டரில் பார்க்கலாம், நீங்கள் பிடிஎஃபாக நிறைய பேர் கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு காணொலியாக கிடைக்கிற எனக்கு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, அதாவது சொல்கிறது எப்படி சொல்கிறது எப்படிங்கிறத பற்றி நான் யோசனை பண்ணல. என்னால் பலனடைகிறா. இன்றைக்கி நிறைய பேர் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபருக்கு மேலே சேர்ந்துட்டாங்க. இன்னும் பல லட்சம் பேர் சேர்றதுக்கு ரெடியாக இருக்காங்க. காரணம் என்னென்னா, எல்லாமே இறையருள் தான். இறைவனோட அனுக்கிரகத்தோடு தான். காசு பணம் முக்கியம் கிடையாது. இறையோட அருள் வந்து உங்கள்கிட்ட சேர்க்கறதுனால உங்களுக்கும் புண்ணியம், எனக்கும் புண்ணியங்கிற அதுதான் என்னோட இது. இதுக்கு எனக்கு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இதை காணொலியை பார்க்கின்ற உங்களுக்காகவும் பிரார்த்திக்கிறேன். நாளைக்கு குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி சனிக்கிழமை அமாவாசை தேதி. நாளைக்கு சாயந்தரம் நாலு இருபத்தொன்று முடிஞ்சிருது. அமாவாசைக்கு முத நாள் இரவு கொண்டாடினா இன்றைக்கி தான் கொண்டாடுற மாதிரி சூழ்நிலை இருக்குது. இன்றைக்கி ஏழு ஐம்பத்தஞ்சு எட்டு மணிக்கு அமாவாசை தேதி ஆரம்பிச்சிருச்சு. அமாவாசை இரவில் வந்து அம்பாள், பத்திரகாளி, வாராகி அம்மன், இப்படி அம்பாளுக்கு ஒரு பெரிய விசேஷமாகவே நம்ம கருதுகிறோம். அது மிகப்பெரிய இறைவன் கொடுத்த வரப்பிரசாதம். இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து எல்லாம் வல்ல இறைவனை, அம்பாளை மனகுருகி மனமுருகி வேண்டினால் நினைத்தது நடக்குங்கிறது ஐதீகம். இது நமக்கு இல்லை. அமாவாசையில் தான் வந்து மாலை நைட்டு தான் வந்து நிறைய பேர் வந்து தேவர்கள், முனிவர்கள், மந்திரவாதிகள் இவங்கெல்லாம் வந்து இரவு தான் வந்து எப்படி சொல்கிறது தவம் இருப்பாங்க. அவங்க வேண்டியது விரும்பியது கிடைக்குங்கிறது ஐதீகம். அதனால் வந்து இன்று இரவு வந்து ஒரு சிறப்பான இரவாக அமைய, அதுவும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி சுக்கிரனுக்கு பிறந்த நாள். வாராகி அம்மன் வாராகி அம்மன் நமக்கு வந்து சப்த கன்னிகள் நிறையா உங்களுக்கு காணொலி வெளியிட்டிருக்கேன். சப்த கன்னிகளை பற்றி ஒரு பெரிய இதே இருக்குது. அதை பேசுகிறதுக்கு உங்களுக்கு நேரம் பத்தாது, எனக்கு நேரம் பத்தாது, உங்களுக்கு நேரம் ஒதுக்க முடியாது. அவ்வளோ விஷயம் சப்த கன்னிகளை பற்றி அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன் ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து ஒரு கண்டிப்பாக சப்த கன்னிகள் இருக்க செய்யும். அதை எப்படி உருவாங்கினாங்கன்னா, அவங்கவுங்க பூர்வீகத்தில் உள்ள நாமெல்லாம் ச பஞ்சாங்கத்தை விட்டுட்டு எங்கெங்கேயோ போயிட்டுருக்கேன். சரி, அமாவாசை இரவு, அதனால் அமாவாசை திதி முடியுது. நாளை மாலையோட உத்திரட்டாதி நட்சத்திரம் நாளைக்கு இரவு ஏழு இருபத்தாறு வரல இருக்குது. அமிர்தாதி யோகங்கள் சில சித்தவங்க சித்தமும் கம் பாதி இருக்குது. ராகு காலம் ஒம்பது பதினஞ்சுலேருந்து பத்து நாற்பத்தேழு வரலும். யமகண்டம் சிவாய நம ஜெயலட்சுமி ஐ வாழ்க வளமுடன். பத்து நாற்பத்தேழுலேருந்து பன்னெண்டு பத்தொம்பது வரலும். நாளைக்கு கடகராசிக்கு சந்திராஷ்டமம். கடகராசிக்காரங்களாம் நாளைக்கு எல்லாம் வல்ல முருகப்பெருமான வேண்டுங்க. நான் வந்து குபேர எல்லாருமே கணபதியை வேண்டுறோம். எஸ்பெஷலாக அவரோட தம்பியும் சேர்த்து வேண்டிங்க. நாளைக்கு சனி பெயர்ச்சி, அதையும் சொல்ல மாட்டேன், அடுத்த வீடியோவில் சொல்லுவேன். சனி பெயர்ச்சி இப்போ நான் வந்து ஒரு தினசரி ராசி பலன் சொல்லிகிட்டு இருக்கிறேன். இன்றைக்கி தனுசு ராசி சொன்னேன், நாளைக்கு மகர ராசி சொல்ல போகிறேன். ஒவ்வொரு காணொலியும் என்னுடைய வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோவில் பாருங்கள். எல்லா ராசிக்கும் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு மகர ராசி, நாளை நாளைக்கு ரெண்டு நாளில் முடிச்சிடுவேன். சுபஹோரைகள் சுபஹோரைகள் என்னென்னா காலையில் ஏழு பன்னெண்டுலேருந்து ஏழு நாற்பத்தி ரெண்டு வரலாம். அப்புறம் வந்து முற்பகல் வந்து பத்து நாற்பத்தொன்னுலேருந்து ஒன்று பதினொன்று வரலாம். அப்புறம் அஞ்சு பதினொன்றுலேருந்து ஏழு இருபத்தாறு வரலாம். நாளைக்கு கரிநாள். கரிநாளுங்கிறதுனால அமாவாசையும் சேர்ந்து வரனால சில பேர் அமாவாசை அன்னைக்கு இதை செய்யலாம் அதை செய்யலாம்னு பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் நாளைக்கு சுப மூ மூர்த்தமான நல்ல காரியங்கள்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டுங்கிறது பஞ்சாங்கத்தில் சொல்லியிருக்கு. அமாவாசை வருது, கரிநாள் வர்றதுனால அது அதில் உள்ள கணக்கு. அதனால் வந்து நாளைக்கு எப்போதும் போல் செயல்படுங்க. கோயிலுக்கு போயிட்டு வாங்க. எல்லாம் வல்ல இறைவர்கள் உங்களுக்கும் எனக்கும் கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். வேறு என்ன விசேஷமான செய்திகள்னால் நாளைக்கு வந்து அமாவாசைங்கிறது தான் கரிநாள். வேறு ஒன்றும் மார்ச் இருபத்தி முதல்ல நாளை சனி பெயர்ச்சி மீன ராசிக்கு வராது திருக்கணித சித்தாந்தப்படி. அதனால் நாளைக்கு எந்த கோயிலுக்கு விருப்பப்படுதோ நீங்கள் போயிட்டு வாங்க. அது நவகிரகத்தில் வழிபட்டு வாங்க. நவகிரகத்தை வழிபடாமல் வராதிங்க. மெயின் மூலவரை பார்க்காம வெளில வராதிங்க. மூலவரை கண்டிப்பாக அவசியம் பாருங்கள். என்னோடய காலில் ஒவ்வொரு ராசிக்கும் சனி பெயர்ச்சி பலன் சொல்லியிருக்கேன். சனி பெயர்ச்சி பலன், சனீஸ்வர பகவான் எல்லாருக்கும் நன்மையை செய்வார், வாழ்க்கையின் அர்த்தத்தை சொல்லிக் கொடுப்பாருங்கிறது கூடி உங்களிடம் விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலி பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.